என்னோட நேம் ஸ்ரீலதா. சாயக்ஷரா அகாடமிலேருந்து என்னோட பொண்ணை வந்து அழைச்சிட்டு வந்திருக்கோம் கராத்தே காம்படிஷனுக்கு. 20th international tournament மலேசியாவில் நடந்தது. ஸோ 5 இயர்ஸ் கேட்டகரியில் என்னோட பொண்ணு வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கா, கட்டா அண்ட் குமிதே. ஸோ இவன் பேர் தாரக். ஸோ இவனு 5 இயர்ஸ் கேட்டகரியில் கட்டா அண்ட் குமிதேல வின் பண்ணியிருக்காங்க. நைனிகா கட்டா அண்ட் குமிதே கோல்டில் வின் பண்ணியிருக்காங்க. ஆருஷன் கட்டால பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து 5 டு 6 இயர்ஸ் கேட்டகரியில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சின்ன வயசில் இவங்க இந்த அச்சீவ்மெண்ட் பெருமையாக இருக்குது. ஸோ எங்கள் நாங்கள் எல்லா குழந்தைங்களுக்கும் நல்ல ஒரு ஃப்யூச்சர் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் மு ஸ்ரீனிவாசன் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காரு எஃபர்ட் போட்டு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் ஆகுது சார். ரெண்டு ரெண்டு மெடல் வாங்கியிருக்காங்க கட்டா அண்ட் குமிதே காம்படிஷன் ரெண்டு பேர். கொஞ்சம் காம்படிஷன் ஹெவியாக தான் இருந்துச்சு அவங்க பண்ணும்போது. இவங்க சின்ன வயசு. ஸோ பட் ஸ்டில் அதை அந்த காம்படிஷனில் வந்து அவங்க வின் பண்ணி மெடல் வாங்கியிருக்காங்க. இவரோட பயிற்சி பார்த்தீங்கன்னா, அவர் சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இன்னும் எஃபர்ட் போட்டு அவங்களுக்கு நல்லா பயிற்சி கொடுக்குறாரு. Morning class, early morning class, evening class, அந்த மாதிரி இந்த டோர்னமெண்ட் போகிறப்போ ஒரு 2-3 மந்த்ஸுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கோச்சிங் கொடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணி எக்விப் பண்ணி கூட்டு போகிறாரு. ஸோ அந்த ஒரு டிஃப்ரென்ஸை வந்து இந்த சாயக்ஷர் அகாடமியில் ஃபீல் பண்ணலாம். ஒரு பேரண்ட்டாக நான் அதை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மோர் தென் இப்போ 6 மந்த்ஸ் கிட்ட வந்துட்டு இவங்க எல்லாம் ஜாயின் பண்ணி, ஸோ அந்த 6 மந்த்ஸ்லேயே வந்து இந்த அளவுக்கு அவர் வந்து ட்ரைனிங் கொடுத்து அவங்கள இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டை வின் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. ஸோ இன்னும் வருஷங்கள் போக போக அவங்க அடுத்து காமன்வெல்த், ஒலிம்பிக், சவுத் ஏஷியன் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் அச்சீவ் பண்ணுவாங்க. ஆமாம், இந்த குழந்தைங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் வந்திருக்காங்க.
என் பேர் பிரிசில்லா. நான் வந்து Our Lady Matriculation Higher Secondary ஸ்கூலில் இருக்கேன். நான் கட்டாலையும் குமத்தேலையும் வந்து சில்வர் மெடல் வாங்கியிருக்கேன். எங்கள் மாஸ்டர் பேர் வந்து மோ சீனிவாசன்.